ராமலிங்க சுவாமியிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அன்பிற்கினிய மன்னை சிவனடியார் கூட்டத்தை சார்ந்த அடியார் பெருமக்களே, இன்றைய தினம் இந்த ஆனி மாதத்தினுடைய பௌர்ணமி பெருவிழா நன்னாள் மிக அழகான ஒரு சிறப்பான நாளாக நமக்கெல்லாம் அமைந்திருக்கின்றது. இன்றைய தினம் நம்ம நான் மிகவும் போற்றுதலுக்கும் வழிபாட்டுக்கும் உரிய சிவ அடியார்கள் அத்தனை பேருக்குமே தாயாராக இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையாருடைய ஆலயத்தில் இன்றைய தினம் காலையிலிருந்து மாங்கனி திருவிழா நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. இந்த வருஷம் ஏதோ ஒரு காரணத்துக்காக சுவாமி நம்மளை பேசுறதுக்கு கூப்பிடல, இல்லாட்டி நம்ம லீவ் போட்டுட்டு அங்க ஆல் இந்தியா ரேடியோல போய் உரையாற்ற போயிருக்கோம். அதற்கு பதிலாக நம்முடைய சுவாமி அவர்கள் இங்கே நமக்கு நல்ல அற்புதமான வாய்ப்பினை வழங்கி இருக்கிறார்கள். சிவ அடியார் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி எதுவென்று சொன்னால், நமக்கு பிடித்திருக்கிறதோ பிடிக்கும் தயிர் சாதம் இருக்குன்னு நினைக்கிறேன், இருக்குல்லம்மா. அதனால தயிர் சாத பிரசாதத்தோடு மாங்கனி சாப்பிடுகின்ற பொழுது காரைக்கால் அம்மையாருடைய இல்லத்திலே சிவபெருமான் இதைத்தான் உண்டார் என்ற நினைவோடு நாம் அனைவரையும் அந்த தயிர் சாதத்தையும் மாங்கனையும் இனிதி அருந்த வேண்டும். நம்மை பொறுத்த வரைக்கும் ஏன் இவ்வாறு சொல்லுகிறேன் என்று சொன்னால், சிவபெருமானுக்கு எதெல்லாம் பிடித்திருக்கிறதோ அதெல்லாம் சிவ அடியார்களுக்கு பிடிக்கும். சிவபெருமானும் திருநீர் அணிந்திருக்கிறார், நாமும் திருநீர் அணிந்திருக்கிறோம். சிவபெருமான் என்னென்னெல்லாம் யாரெல்லாம் அருள் செய்கிறாரோ அவரெல்லாம் நமக்கும் வேண்டியவர்கள். ஆகவே சிவபெருமான் ரொம்ப விரும்பி சாப்பிடுற தயிர் சாதமும் மாம்பழமும் இன்றிலிருந்து சிவ அடியார்களுடைய சிவ உணவாக, தேசிய உணவாக அறிவித்தால் கூட அது தவறு இல்லை. ஏனென்றால் சிவபெருமான் கையை நினைத்து அறுபத்தி மூவருடைய வரலாற்றிலே ஒருவருடைய இல்லத்திலே மட்டும்தான் சிவபெருமான் மாங்கனியோடு அடிசில் உணவை இனிது அருந்தி என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். இந்த ஒரே ஒரு ஆலயத்திலே மட்டும்தான், குறிப்பாக காரைக்கால் அம்மையாருடைய இல்லத்திலே மட்டும்தான் சிவபெருமான் உணவு உண்டதாக சேக்கிழார் சொல்லுகின்ற பொழுது நாமெல்லாம் மிகவும் பெருமைப்படக்கூடிய வகையிலே அந்த வரலாறு அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே அடியே நினைவு கூறி, அன்பு அடியார் பெருமக்களை, இன்றைய தினம் நமக்கு மன்னார்குடியிலே தெப்ப திருவிழாவும் ஹரித்ரா நதியிலே தெப்ப திருவிழாவும் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுபோல இன்றைய தினம் நாம் இந்த ஆஷாட பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய குரு பூர்ணிமா என்று இவற்றை வழங்குகிறார்கள். அன்பு அடியார் பெருமக்களே, சைவர்களுக்கெல்லாம் முக்கியமான வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, சங்கம வழிபாடு என்று நம்முடைய சைவ சித்தாந்தம் சாஸ்திரம் நமக்கு எடுத்து கூறும். அதிலே குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, சங்கம வழிபாடு, அடியார்களுடைய வழிபாடு, அதெல்லாம் நாம இங்க செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா அடியார்களும் ஒன்றாக இரண்டரை கலந்து ஜாதிகளை எல்லாம் கடந்து சிவ அடியார்களாக, சிவபூஜை செய்கின்ற அடியார்களாக, சிவபூஜை செய்வாரேயானால் அவருடைய பாதத்தை தொட்டு சிறியவராக இருந்தாலும் வயதிலே பெரியவராக இருந்தாலும் வணங்கக்கூடிய அந்த நிலையிலே மன்னை சிவனடியார் கூட்டம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சங்கம வழிபாட்டை சிறப்பான முறையிலே நால்வர் பெருமக்களுடைய குரு பூஜை விழாக்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். லிங்க வழிபாடு கேட்கவே வேண்டாம். யாரெல்லாம் சிவபெருமானை மனதிலே நிலைநிறுத்தி சிவபெருமானுடைய புகழையே மனதிலே நினைந்து நினைந்து தோய்ந்து நமச்சிவாய சிவாய நம தேவார திருவாசகங்களை மனதிலே நினைத்து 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 சிவலிங்க திருமேனிக்கு அபிஷேக ஆராதனை செய்கின்றார்களோ அத்தனை வழிபாட்டு முறையும் லிங்க வழிபாட்டு முறை, சிவலிங்க வழிபாட்டு முறை. அடுத்தது முதலாவதாக இருப்பது குரு வழிபாடு. அன்பு பெரியோர்களே, லிங்க வழிபாடும் சிறந்ததுதான், போற்றுதலுக்குரியதுதான். லிங்க வழிபாட்டை விட ஒருபடி உயர்ந்தது எது என்று கேட்டால் சங்கம வழிபாடு. அடியார்களோடு இரண்டர பின்னி பிணைந்து கலந்திருக்கிற வழிபாடு சங்கம வழிபாடு. அந்த சங்கம வழிபாடும் மிகவும் போற்றுதலுக்குரியதுதான். இந்த லிங்க வழிபாடு, சங்கம வழிபாடு இவற்றை எல்லாம் கடந்த நிலையிலே ஒரு வழிபாடு மிகவும் புகழ்பெற்ற வழிபாடு. இன்னும் சொல்ல போனால் அடியார்கள் அத்தனை பேரும் கணா காணாபத்தியம், சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், சௌரம் என்று எந்த நிலையிலே இருந்தாலும் குரு வழிபாடு என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்று. இன்னும் சொல்ல போனால் வாரியார் சுவாமிகள் மிக அற்புதமாக சொல்லுவார், குருவருள் இருந்தால்தான் திருவருள் கிட்டும் என்று சொல்லுவார். அதனாலதான் மன்னை சிவனடியார் கூட்டம் குருநாதருடைய குரு பீடமாக இருக்கின்ற நம்முடைய சூட்டுக்கோல் ராமலிங்க பெருமானுடைய திருவடி மலர்களை மாதா மாதம் பௌர்ணமி தோறும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நாம் போற்றி போற்றி வழிபாடு செய்கின்றோம். ஆக குரு வழிபாடு மிக உயர்ந்த வழிபாடு. இன்னும் சொல்ல போனால் இந்த ஆனி மாத பௌர்ணமி நன்னால் தான் வேத வியாசருடைய பர்த்டே, பிறந்த நாள் என்று நம்முடைய புராணங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. ஒரு செய்தியை நாம உலகத்திற்கு சொல்லணும். நாம் ஏதோ வேதங்கள் என்று சொன்னால் தலைவர் கோச்சிக்கப்படாது, இது அவாதான் படிக்க வேண்டியது பிராமணர்கள் அப்படின்னு நினைக்கிறோம். வேத வியாசருடைய பிறப்பை நாம் எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால் வேத வியாசருடைய இந்த பிறப்பு மச்சகந்தி என்ற மீனவ பெண்ணினுடைய திருவயிற்றில் திருமால் மகாவிஷ்ணு வேத வியாசராக அவதாரம் செய்தார். ஒரு மீனவ பெண்ணினுடைய வயிற்றிலே பிறந்து அவதாரம் எடுத்த வியாசர் தான் நான்கு வேதங்களையும் தொகுத்து வகுத்து நமக்கு ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதமாக வழங்கினார் என்று சொன்னால், வேதம் என்பது சாதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது, காலத்தினால் சில இடங்களிலே சிக்குண்டு தவிக்கிறது என்பதை நாம் மனதிலே எண்ணி பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட வேத வியாசர் ஏனென்று சொன்னால் வேதம்தான் பொது நூல். சிவஞான சித்தியுடைய சிவனே போற்றி. ஹர ஹர நம பார்வதி பதையே. அன்பிற்கினிய அடியார்களே, நிறைய கருத்துக்களை தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே அடியேன் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுலதான் வேற இதுல ஒண்ணும் பெரிய செய்தி இல்லை, புதிய செய்தின்னு நாம சொல்றதுக்கும் இல்லை. ஆக குருவினுடைய வழிபாடு என்பது போற்றுதலுக்குரியதாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சிவபெருமான் சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள் பதினான்கின் அடிப்படையிலே எப்படி நம்மை போன்ற அடியார்களுக்கெல்லாம் உதவி செய்வான், அருள் செய்வான் என்று சொன்னால், மானிட சட்டை தாங்கி குரு வடிவாகவே வருவான் என்று சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள் சொல்லுகிறது. அதுவும் எப்படி இருப்பான்னா, மனிதர்களைப் போலவே, நம்ம மாதிரி மனிதர்களைப் போலவே ஒரு குருநாதராக வருவார். சிவபெருமான் நேரடியா வரமாட்டாராம், அவரும் மானிட சட்டை தாங்கி வருவார் என்று நம்முடைய சைவ சித்தாந்தம் நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறது. அந்த வகையிலே குரு வழிபாடு மிகவும் போற்றுதலுக்குரியது என்று நாம் எண்ணி பார்க்கிறோம். இன்னைக்கு எங்க கல்லூரியில குருபூர்ணிமா விழாவினை ஒண்ணும்ல, பூரணம்னா முழு திங்கள், குருபூர்ணிமா அப்படின்னா குருநாதருக்கு வணங்க வேண்டிய நாள். நாம செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடுறோம். பள்ளிக்கூடத்துல எல்லாம் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனுடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம். ஆனால் இந்த குருபூர்ணிமா எப்போது ஏற்படுத்தப்பட்டதுன்னா எவ்வளவு நம்முடைய முன்னோர்கள் அழகாக வகுத்திருக்கிறார்கள் பாருங்க. பழங்காலத்துல பாரத திருநாட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணாங்க. என்ன முடிவு பண்ணாங்க? நாமெல்லாம் நமக்கு அறிவையும் ஞானத்தையும் கொடுத்த குருநாதரை வணங்க வேண்டும். எப்போது வணங்குவது என்று கேட்டால் அதற்கு ஆனி மாதத்தினுடைய இந்த பௌர்ணமி நன்னாளை சாந்திரமானம், சில வருடத்துல ஆடி மாசமும் வரும், குழப்பிக்க கூடாது. சாந்திரமானம் சூரியனுடைய கணக்கு, நமது சந்திரனுடைய கணக்கு. ஆக சந்திரனுடைய கணக்கின் அடிப்படையிலே இந்த ஆனி மாதம் அல்லது ஆடி மாதம் பௌர்ணமி எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது நாம் அத்தனை பேரும் குருநாதரை சென்று வணங்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்து இந்த குருபூர்ணிமா என்ற நன்னாளினை ஆசிரியர் தினத்தை போல நம்முடைய முன்னோர்கள் பாரத திருநாட்டை சார்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த குரு பூர்ணிமாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவருக்கு பலன்களை வாரி வாரி வழங்குவார்.
அப்ப சிவபெருமான் நினைச்சா பாவத்தை கொஞ்சம் டெலிட் பண்ணிடலாமா? இப்ப சிவபூஜை செய்யறோம்ல, சாமி நம்பாது நானும் உன் கட்சிக்காரன் தான் ஐயா, சிவ அடியார் கட்சியில இருக்கிறேன், அதனால எனக்கு கொஞ்சம் பாவத்தை லைட்டா தள்ளுபடி பண்ணிடு, ஏதாச்சும் நான் வேணா இன்னொரு ஒரு லிட்டர் பால் எக்ஸ்ட்ரா வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னா சிவபெருமான் ஏத்துக்க மாட்டார். அப்ப நாம செய்த பாவத்தை நாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் சிவபெருமானுக்கு கூட அந்த அதிகாரம் கிடையாது. ஆனால் மறந்து விடாதீர்கள், குருநாதருக்கு அந்த அதிகாரம் உண்டு என்பதுதான் சைவ சமய சாஸ்திரத்தினுடைய தலையாய கருத்து என்பதை மறந்துடாதீங்க. ஏன் தெரியுமா? தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அத்தனை பாவங்களும் நெருப்பிலே இட்ட பஞ்சை போல எரிந்து சாம்பலாகும். எப்பொழுது? குருநாதருடைய அருள் நமக்கு கிடைக்கின்ற பொழுது. அப்ப சிவ வழிபாடு முக்கியம்தான். அடியார்களோட நட்பு பாராட்டி தயிர் சாதம் மாம்பழம் சாப்பிடுறது ரொம்ப சந்தோஷம்தான். இது எல்லாவற்றையும் தாண்டி குரு வழிபாடு மிக மிக போற்றுதலுக்குரியது. அன்பு அடியார் பெருமக்களே, பாரத நாட்டுல எத்தனை குரு என்றால் ஸ்ரீமத் பாகவதம் நமக்கு முப்பத்தி இரண்டு வகையான குருநாதர்கள் என்று ஸ்ரீமத் பாகவதத்துல நமக்கு உத்தவர் கீதை என்று ஒரு பகுதி இருக்கிறது. நமக்கு பகவத்கீதை தெரியும், சிவ கீதை கூட தெரியும். உத்தவர் கீதை யார் சொன்னது என்று சொன்னால் கிருஷ்ண பரமாத்மாவுடைய பக்தராக அமைச்சராக இருந்தவர் உத்தவர். அந்த உத்தவர் சொன்ன கீதை உத்தவர் கீதை. அந்த உத்தவர் கீதையில எத்தனை குருநாதர் என்றால் முப்பத்தி இரண்டு வகையான குருநாதர்கள் இருப்பதாக நமக்கு சொல்லுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நாடு உலகத்துல எங்கேயாவது இருக்குமாமா? ஒரு செய்தியை நாம பார்க்கணும். ஏழு வகையான குருநாதர்கள் நமக்கு உண்டு. குரு, அவருடைய வாத்தியார், அவருடைய வாத்தியார், அந்த அந்த குருநாதருடைய வாத்தியார், அந்த குருநாதருடைய வாத்தியார், அவருடைய குருநாதர், அவருடைய சார் இப்ப எத்தனை பேர் சார் போக போறீங்க? ஏழு தலைமுறை நாம் வணங்க வேண்டும். குரு, பரகுரு, பரமகுரு, பரமேஷ்டி குரு, பரமார்த்த குரு, பராபர குரு, பரமே குரு, ஏழு வகையான குருநாதரை வணங்கணும். இந்த மாதிரி பாரதல் பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலையோடு அகம் புறம் என்று இத்தரத்து எட்டு தொகை முருகு பொருநாடு பாடு என்று முல்லை பெருகு வளமுதிரை காஞ்சி மறுவினிய கோல நெடுதல் வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தோடும் பத்து என்று எட்டு தொகை பத்து பாட்டு உட்பட அறுபத்தி ஏழு நூல்களை ஓலை சுவடியிலிருந்து பிரிண்டர் புக்கு, நம்ம இன்னைக்கு பார்க்கிற புக்கு வடிவத்துல அச்சடித்து தந்தவர் கைகாச போட்டு.
அவருக்கு உதவி செய்யறதுக்கு கூட ரொம்ப வசதி இல்லை. ஆனா ஒரு வாத்தியாரா இருந்தார். குடும்பத்தை பார்க்க வேணாமா? எல்லா வாத்தியாருமா அப்படி இருக்கிறாரு? இல்ல, பேசிவிட்டு காசு வாங்கிட்டு போற வாத்தியார் தான் பல பேர் இருக்காங்க என்ன மாதிரி இல்லையா? அதனால எல்லா வாத்தியாரும் கை காசை போட்டா ஓலை சூடிலிருந்து நூல்களை அச்சடித்து கொடுக்கிறார். அவர் அண்ணாமலை பள்ளி உட்கார்ந்துருக்கார். ஒரு பையன் வர்றான், ஐயா நான் அப்படியே தமிழ் இலக்கியம் படிக்கிறேன், என்னடா வேணும்? புறநானூறு புஸ்தகம் இந்த தெரியும்ல, நான் தான் யாருக்கும் புஸ்தகம் தரமாட்டேன் போ. இல்லைங்கய்யா நாளைக்கு பரீட்சை அப்படின்னா தரவே மாட்டேன். ஏன்டா நாளைக்கு பரீட்சைன்னு இன்னைக்கு வந்து புறநானூறு புத்தகம் கேட்கிறேன், இனிமேல் எப்ப படிச்சு எப்ப நாளைக்கு பரீட்சை இருந்தது? இல்லைங்கய்யா வேற வழி இல்லை, வேணா இங்கேயே உட்கார்ந்து படி அப்படின்னு ஃபேன் எல்லாம் போட்டுவிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்து படிக்க வைக்கிறார். ஐயா நேரம் இல்லையா, மணியும் ஆறரை ஏழாக போது, நான் காலையில பொழுது விடுஞ்சா பரீட்சை போனோம், தர முடியாது, இங்கேயே உட்கார்ந்து படிக்க இருந்தா படி, இல்லாட்டி போ. ஏன் நான் ஒரு கொள்கை வச்சிருக்கிறேன், புஸ்தகத்தை யாருக்கும் கடனாக தரமாட்டேன். என்னுடைய ஆசான் டாக்டர் வா தென்கோவன் ஐயா சொல்லுவார், சிவகுமார் புஸ்தகத்தையும் மனசையும் யாருக்கும் கடனா கொடுத்துறாத தம்பி. ஏங்க ஐயா? ரெண்டும் திரும்பி வராது, அப்படியே வந்தாலும் குத்துயிரும் கொலையுருமா வரும் பார் இல்லையா? மனசையும் யாருக்கும் கடனா கொடுத்துறாங்க, திரும்பி வராது. என் மனசு என்கிட்ட இல்லைங்க அப்படின்னு காதல் சொல்ற மாதிரி மனதும் திரும்ப வராது. புத்தகத்தை திருப்பி கொடுத்தாலும் நம்ம எங்க பசங்களே இப்படிதான் பண்றான். லைப்ரரி புத்தகத்தை அதுல கையெழுத்து போட்டு வைப்பான், அவன் பாட்டுக்கு ஆர்டின் சிம்பல் படம் போட்டு வைப்பான். அவன் அவன் கேர்ள் ஃப்ரெண்டோட பேர் சர்மிளா சர்மிளான்னு நூத்தி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் மாதிரி எழுதி வைப்பான். இதெல்லாம் அந்த புக்ல எழுதி வச்சிருவான். அதனால புத்தகத்தை யாருக்கும் கடன் கொடுக்க மாட்டார். போடான்னு விரட்டி விட்டார். கொஞ்ச தூரம் போயிட்டான். தம்பி இங்க வா, உன் பேர் என்ன சொன்ன? இல்லைங்க உங்களுக்கு தெரியும்யா, போங்கய்யா, நீங்க தான் தரலையேன்னு கோச்சிக்கிட்டு போனான். இல்ல பேரை சொல்லுடா, மீனாட்சி சுந்தரம்பா, இந்த புஸ்தகத்தை எடுத்துட்டு போ. ஏன் தெரியுமா? என்னுடைய ஆசான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் இல்லை. பேரை கேட்ட உடனே தன்னுடைய கொள்கையை கூட கீழே அவிழ்த்து வைத்து விட்டு நூலை கொடுத்தவர் குரு பக்தியிலே சிறந்து விளங்கிய தமிழ் தாத்தா உவேசா அவர்கள். மகாவித்வான் திருவாவடுதுறை ஆதீன புலவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இல்லை என்று சொன்னால் தமிழ் தாத்தா உவேசா இல்லை, உவேசா இல்லை என்று சொன்னால் தமிழ் மொழியே இல்லை. ஆக குரு பக்தியிலே உயர்ந்த இடத்திலே இருந்ததனால் தான் அவளால் அறுபத்தி ஏழு நூல்களை பதிப்பிக்க முடிந்தது என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக குருநாதருடைய வழிபாடு செய்யணும். எனக்கு கார் ஓட்ட ஒருத்தர் கத்துக் கொடுத்தாருன்னா அவரும் குருநாதர் தான். சிலம்பம் பயிற்சி எனக்கு ஒருத்தர் கத்துக் கொடுத்தார், அவரும் குருநாதர். யோகாசனம் ஒருத்தர் கத்துக் கொடுத்தார், அவரும் குருநாதர். தமிழ் வாத்தியார் இருக்கிறார், ஆங்கில எல்லா ஆசிரியர்களும் ஞானத்தை வழங்குகின்ற உபதேசம் செய்கின்ற ஆசான் எல்லோருமே குருநாதர் தான். இந்த குருநாதருடைய அந்த வழிபாட்டு முறையை வலியுறுத்துகின்ற பௌர்ணமி தான் இந்த மாதத்தினுடைய பௌர்ணமி. எங்க தஞ்சாவூர் அம்மா அதை தட்டிக்கிட்டு போயிட்டாங்க, உமா மகேஸ்வரி அம்மா. அவங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும். மன்னை சிவனடியார் கூட்டம் முன்னேற.
நீங்க நல்லா இருக்கணும், இந்த நாடு முன்னேற. இந்த பாட்டை சொன்னா ஓதுவார் மகிழ்ச்சி ஆயிடுவார். நீங்க நல்லா இருக்கணும், மன்னார்குடி சிவனடியார் கூட்டம் முன்னேற, இந்த நாட்டு மக்கள் மனதிலே சிவபக்தி வளர என்று உங்களை நான் மகிழ்ச்சியாக வணங்கி வாழ்த்துகிறேன் அன்பு சகோதரியாரே. அது மட்டுமல்ல, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்பதை போல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லிட்டு மெய்ப்பொருள் நாயனாருக்கு போயிடுவோம். எப்ப தம்பி கதைக்கு வர போறீங்கன்னு பெரிய புராணத்தை கேட்காதீங்க. இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறனால உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அன்பு அடியார் பெருமக்களே, நீங்கள் எல்லோரும் என்னை ஆசீர்வதிப்பீர்கள் என்ற நம்பிக்கையிலேதான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இங்க இருக்கின்ற அத்தனை அடியார்களும் சிவகுமாரை பார்த்து பொறாமைப்படுபவர்கள், என்னுடைய முன்னேற்றத்திலே அக்கறை கொண்டவர்கள், என்னுடைய வளர்ச்சியிலே பெரும் பங்காற்றியவர்கள். சூட்டுக்கோல் பெருமானிடத்திலே ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு ஒரு கோரிக்கை, அந்த கோரிக்கையை நேற்றுதான் இன்றுதான் சொல்ல போனால் அவற்றை நிறைவேற்றி வைத்திருக்கிறார், முறைப்படி அனுமதி கொடுத்திருக்கிறார். மன்னை சிவனடியார் கூட்டத்திலே வந்து உரையாற்றுவதனாலோ என்னவோ, உங்களுடைய ஆசிகளை பெறுவதனால் என்னவோ, சுவாமி தயானந்தா கலை அறிவியல் கல்லூரி அடியேன் உர பணியாற்றி இருக்கு வேலை பார்க்கிற கல்லூரி நிறுவனம், அந்த கல்லூரி நிறுவனத்திலிருந்து அடியேனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, கம்பராமாயணம் ஏழு நாட்கள் சொற்பொழிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பு மன்னார்குடி ராஜகோபால சுவாமி ஆலயத்திலிருந்து ஆடி அமாவாசை நாம் ஒரு